நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான கோதுமை மாவில் கஜூர் ஸ்வீட் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஹைதராபாத் ஸ்பெஷல்னு சொல்லலாம். இது குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுக்கலாம். டீக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். பிகினர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இதை செஞ்சிடலாம். எந்தளவுக்கு கிறிஸ்பினஸ் இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட 2 வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. ஸோ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல 1 கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா 1/4 கப் ரவை, எள், இதுக்கப்புறம் சோம்பு ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் போடுங்க. அதுக்கப்புறம் உப்பு, ஏலக்காய் பொடி, டெசிகேட்டட் கோகோனட் இல்லைன்னா நார்மல் கோகோனட் கூட போட்டுக்கலாம். பவுடர் சுகர் இல்லைன்னா சுகர், பேக்கிங் சோடா. சுகர் பிடிக்காதவங்க நீங்கள் வெல்லம் போட்டுக்கலாம், ப்ரௌன் சுகர் போட்டுக்கலாம். ஸோ இதை வந்து முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றணும். நீங்கள் நார்மலாக நெய் ஊற்றலாம், இல்லைன்னா சூடு பண்ணி கூட ஊற்றலாம். முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்ல ஒரு டைட்டான டோ மாதிரி கொண்டு வரணும். அந்த மாவு செமி சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து 10 நிமிஷம் பிசைஞ்சு அப்படியே வச்சுருக்கும் போது இன்னும் கொஞ்சம் சாஃப்டாகும். ஸோ ரொம்ப சாஃப்டாக பிசைஞ்சிட்டிங்க அப்படின்னா ஒரு மாதிரி சுகரெல்லாம் போட்டுக்கிறதுனால தண்ணி மாதிரி வர ஆரம்பிக்கும். ஸோ அதனால் ரொம்ப முக்கியம் மாவு டைட்டாக இருக்கணும். கிட்டத்தட்ட நம்ம பிஸ்கட்டெல்லாம் பண்ணுவோம்ல, அதே மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஓவராகவும் மிக்ஸ் பண்ண வேணாம். க்ளூட்டன் டெவலப் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த கோதுமை ஸ்மெல் வரும். இப்போ ஒரு 15 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். ஸோ 15 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்க்கலாம். ஸோ பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் டைமண்ட் ஷேப்லேயும் கட் பண்ணலாம், ரோல் பண்ணி. அப்படி இல்லைன்னா இது மாதிரி ஒரு உருளை ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மாவு தூவிட்டு நம்ம கத்தியை வச்சு இதுலேயே கட் பண்ணிடலாம் ஈஸியாக. ஸோ அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு டைமும் சேவ் ஆகும். ஸோ நல்லா க்ராக் இல்லாமல் நல்லா ரோலாக வந்து பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் மாவு கூட துவைக்கலாம், ஒட்டாமல் இருந்ததுன்னா. இந்த மாதிரி இருந்தால் பர்ஃபெக்டாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் ராகி போடுறதுனால போட்டு பண்ணலாம். கூடிய சீக்கிரமாக ராகி வெல்லம் வச்சு வீடியோ போடுறேன். ஸோ ஈக்குவல் ஷேப்பில் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இது அவ்வளோதான். நமக்கு ரொம்ப நேரம் வந்து ஷேப் பண்ணுறதோ ரொம்ப நேரம் வந்து அதை வந்து மாவு தூவி தேய்க்கிறதோ எதுவுமே கிடையாது. அதே சமயத்தில் ரொம்ப திக்காகவும் பண்ணாதீங்க, ரொம்ப தின்னாகவும் பண்ணாதீங்க. ஓரளவுக்கு மீடியமாக இருந்தால் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் திக்னஸ். இன்னும் வந்து ஆயிலில் போடும்போது அது விரிய ஆரம்பிக்கும். எட்ஜஸ் மட்டும் ஷேப் பண்ணிக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு ஆப்ஷனல் தான், அப்படியே கூட நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். ஸோ நீங்கள் பேக்கிங் கூட பண்ணலாம். ஃப்ரை பண்ண பிடிக்காதவங்க ஏர் ஃப்ரையரில் போடலாம். இப்போ நல்லா சூடான எண்ணெயாக இருக்கணும். அதில் போட்டுட்டு மீடியம் லோ மீடியம்ல ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நீங்கள் ஃப்ரை பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே கறியிடும், உள்ளே வேகாது. கிட்டத்தட்ட 6லேருந்து 7 நிமிஷம் ஆகும். ஸோ லோ மீடியம் அதில் தான் நீங்கள் ஃப்ரை பண்ணணும்.
எண்ணெய் போடும்போது சூடாக இருக்கணும். அதில் லோ ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, நல்ல சூடான எண்ணெயில் தான் போடணும். அந்த டைமில் லோவில் வச்சு போட்டிங்க அப்படின்னா ஆயில் அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கும். இப்போது நம்ம பேக்கிங் சோடா போட்டிருக்கிறதுனால என்ன ஆகும்னா நல்லா கிறிஸ்பினஸும் க்ரன்ச்சினஸும் கிடைக்கும், நல்லாவும் ஃப்ரை ஆகும். நீங்கள் பேக்கிங் சோடா போடாத பட்சத்தில் இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கும், அவ்வளோதான். இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், இதுக்கெல்லாம் மாவு பிசையும் போது மைதா மட்டும் இல்லை, கோதுமை மாவு பிசையும் போது ஓவராக நம்ம சப்பாத்தி மாதிரி மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா கோதுமையோட ஸ்மெல் தான் இருக்கும். மற்றபடி நார்மல் பிஸ்கட் மாதிரி எல்லாம் இருக்காது. ஸோ நீங்கள் ரொம்ப முக்கியமானது டைட்டான டோவாக இருக்கணும். அந்த டோவை ரொம்ப நேரம் பிசையக்கூடாது. அதை வந்து நீங்கள் பார்த்துக்கணும். இதுலேயே நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரோ இல்லை வந்து அரிசி மாவை கூட போட்டுக்கலாம். ஸோ நான் வந்து சுகரை வந்து பவுடர் பண்ணாமல் போட்டிருக்கேன். நீங்கள் சுகரை பவுடர் பண்ணி கூட போடலாம். பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணுங்கள். இதை வந்து நீங்கள் பாதி வெந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு டபுள் ஃப்ரை கூட பண்ணலாம். ஸோ ஒரு செட் எடுத்துகிட்டு ரெண்டாவது செட் எடுத்ததுக்கப்புறம் ரெண்டையும் ஒன்றா போட்டு கூட பண்ணலாம். இது வந்து ஆயில் அப்சர்வ் பண்ணாது. நீங்கள் ஃப்ரை பண்ணி முடிச்சோன்னே டைரெக்டாக ஒரு கண்டெய்னரில் போடாமல் ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு அது மேலே போட்டிங்கன்னா இருக்கிற எக்ஸ்ட்ரா ஆயிலுமே நமக்கு அதை அப்சர்வ் பண்ணிக்கும். இதில் நான் வந்து வெள்ளை எள்ளு போட்டிருக்கேன். எள்ளு ஆப்ஷனில் பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிடலாம், பிடிக்கிறவங்க எக்ஸ்ட்ரா கருப்பு எள்ளு கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நான் 2 விதமாக போட்டிருக்கேன். ஒன்று கடலை மாவில் ஸ்பைஸியாக போட்டிருக்கேன். இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மலாக நமக்கு பரா வந்து போட்டிருக்கேன். இதே மெத்தட் ஈஸியான மெத்தடில், அதுவும் நீங்கள் Uthami Kitchen இல் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எந்த ஆயிலுமே இல்லை. இதை வந்து முதல்ல ஆற வச்சுடுங்க. ஆற வச்சுட்டு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 வாரம் வரைக்குமே வரும். எப்போவுமே வந்து ஒரு ஸ்நாக்ஸ் எல்லாம் பண்ணும்போது ஒரு வாரத்தில் நான் முடிச்சிடுறது நல்லது. இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஐ ஃபாலோ பண்ணலாம். சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட் இருக்கும், அதுலேயும் நிறைய ரெசிபிஸ் இருக்குது.